இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். கன்னடத்தில் பிரபல தயாரிப்பாளராக இருந்த புத்தூர் பரத் அவர்கள் சமீபத்தில் மாரடைப்பு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னட திரையுலகில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ப்ரொடியூசர் தான் புத்தூர் பரத் அவர்கள். ஏன் அப்படின்னா இவர் தயாரிச்சிருந்த மாயாவி அப்படிங்கிற திரைப்படம் கன்னடத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நேஷனல் அவார்டையுமே அந்த ஒரு படத்துக்காக வாங்கி கொடுத்துருந்துச்சு. அதன் மூலியமா கன்னட மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயப்பட்ட ஒரு நபராக இவர் மாறி இருந்தார். அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் இவர் தயாரித்து வந்துட்டு இருந்தார். இது மட்டும் இல்லாமல் இவர் பார்க்க கொஞ்சம் ரவுடி லுக்கில் இருப்பார். அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்களில் இவரை வில்லன் கதாபாத்திரமுமே பண்ண சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில புத்தூர் பரத் அவர்களுக்கு சமீபத்தில் மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் பார்க்கும்போது அவர் ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு செய்தி கேட்டு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே பயங்கரமாக ஷாக் ஆகியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரொம்பவே ஒரு கம்மியான வயசு தான் ஆகுது. இந்த ஒரு வயசுல மாரடைப்பு காரணமாக பரத் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஒட்டுமொத்த கன்னட திரையுலகமே தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக மாயாவி படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்த ஹீரோ வந்து தன்னோட கண்டோலன்ஸை சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணதோட மட்டும் இல்லாமல் நேரடியாகவுமே சென்று அவரோட கண்ணீர் அஞ்சலி செலுத்தியிருக்காரு. தொடர்ந்து ரசிகர்களுமே பரத் அவர்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு உரம் இருக்க இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா, சுபலேகா சுதாகர் அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் எஸ்பிபி அவர்களோட மறைவுக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்க விஷயம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் எஸ்பிபி அவர்கள் வீட்டை விட்டு வெளியவே வராமல் இருந்தார். அண்ட் கொஞ்சம் காலம் தள்ளி போனதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு சில விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு ஃபிலிம் வந்து ஷூட் பண்ணப்பட்டுட்டு இருந்துச்சு. குறிப்பாக ஒரு நாடகம் என்னோட கம்பெனி சார்பாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ வீட்டிலே இருக்கிறதுக்கு வெளியே வாங்க, இதனால என்ன இருக்குது, இங்கே எல்லாமே பக்கா சேஃப்டியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் அவரை நான் வந்து வர சொல்லியிருந்தேன். அவர் வந்து எனக்கு சீனியர் அப்படிங்கிறத தாண்டி என்னோட சொந்தக்காரர், ஒரு உரிமையில் அவரை கூப்பிட்டுருந்தேன். அவருமே வந்திருந்தார். பட் அந்த ஒரு செட்டில் தான் அவருக்கு கொரோனா பரவி இருக்கு. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டல் போனார், ட்ரீட்மெண்ட் எடுத்தார். பட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அவரை நம்ம கூப்பிட்டுருக்க கூடாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இப்போ வரைக்குமே இருக்குது. ஒருவேளை நான் எஸ்பிபி சாரை கூப்பிடாம இருந்திருந்தேன் அப்படின்னா அவருக்கு கொரோனா தொற்று வந்திருக்காரு. இன்னைக்கு அவர் நம்ம கூட இருந்திருப்பாரு. பட் என் லைஃப்பில் நான் பண்ண மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்காக இதை நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் சாகிற வரைக்கும் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். எஸ்பிபி அவர்களோட மறைவுக்கு நானும் ஒரு விதத்தில் காரணமாயிட்டேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக கண்ணீர் ததும்ப பேசியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் கூப்பிட்டீங்க, அப்படி நடந்துருச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எஸ்பிபி சாரோட மறைவு அப்படிங்கிறது தமிழ் சினிமாவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்குமே மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.